Welcome back serial lovers. யாருமே எதிர்பார்க்காத விதமா ஒரு சூப்பரான வேலையை நம்ம வள்ளி செய்கிறாங்க. அது என்னங்கிறதை நம்ம இந்த ஸ்பாய்லர் ப்ரிடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வள்ளியும் பார்த்தீங்கன்னா அவங்களும் அவங்க வேலையெல்லாம் பார்த்துட்டு சரி ஊருக்கு போயிட்டு வந்தோம், வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு விஜி கூட சேர்ந்து வீட்டை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு எல்லாரும் ஊருக்கு போயிட்டு வந்தனால 2-3 நாள் வீட்டில் இல்லாதனால ஒரே குப்பை கூலமா இருக்கு, இங்க பாரு எல்லா பக்கமே குப்பையா இருக்கு அப்படின்னு திட்டிக்கிட்டே கார்த்தி ரூமுக்குள்ள போறாங்க. பட்டு கேவலமா இருக்குது, இங்க பாரு எவ்வளவு குப்பை கூலத்தை போட்டு வச்சிருக்கான்னு திட்டிட்டே சுத்தம்லாம் பண்ணிட்டு மாறன் ரூமுக்கு போனா நம்ம வீரா செம்ம சுத்தமா வச்சிருக்காங்க. இதுதான் வீராங்கிறது, பாரு எப்படி ரொம்ப சுத்தம் பண்ணி வச்சிருக்கா பாரு, இவ தான் என் தங்க குட்டி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது அப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம ராகவன் ரூம்ப பாக்குறாங்க. அதுவும் படு கேவலமா இருக்கு, இங்க பாரு ராகவன் ரூம்பு எவ்வளவு கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவன் ரூம்பையும் எல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு போலான்ட்டு போகும்போது பார்த்தா நம்ம வள்ளியோட கால் கடியில ஏதோ ஒரு பேப்பர் வந்து விழுகுது. குமிஞ்சு பாக்குறாங்க, இது என்ன பேப்பர் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடலான்ட்டு குப்பையில போட போறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வந்த மாதிரி ஏதோ ஒண்ணு அந்த பேப்பர்ல தெரியுது. இதனடா இது போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற அந்த எஃப்ஐஆர் பேப்பர் மாதிரி இருக்கே, கம்ப்ளைண்ட் கொடுப்போம்ல அந்த மாதிரி பேப்பரா இருக்கேன்னு சொல்லிட்டு அதை எடுத்து பாக்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமான அதிர்ச்சி. நம்ம மாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கல்ல கண்மணி, அதுக்கான பேப்பர் தான் இது. அதை பார்த்தோன்னே பயங்கர கோவம் வருது. அப்ப மாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தது கண்மணி தானா, இந்த போலீஸ் கூட சேர்ந்துட்டு இந்த அட்டூழியம் பண்ணிருக்காளா இவ அப்படின்னு பயங்கர கோவம் வருது. இத உடனே போய் நம்ம அண்ணங்கிட்ட சொல்லணும், இந்த கண்மணி சும்மா விடக்கூடாது, பாவம் போனா போகட்டும் போனா போகட்டும்னு நம்மளும் விட்டா இவ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறா, இந்த குடும்பத்தை அழிக்கணும்னே கங்கணம் கட்டிட்டு நின்னுட்டு இருக்கா, இவளை நம்ம சும்மா விடக்கூடாது. நேரா கீழே இறங்கி போறாங்க. பார்த்தா அப்பதாங்க ராமச்சந்திரன், ராகவன், கார்த்தி, மாறன் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. விஜயும் அங்கதான் இருக்காங்க. எல்லாம் பேசி ஜாலியா இருக்காங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா வேகமா கீழே இறங்கி வர்றாங்க. கண்மணி எங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஏத்த கேக்குறீங்க அப்படின்னு ராகவன் சொல்றாங்க. ராகவா கேக்குறேன்ல, கண்மணி எங்க தெரியலதான், இங்கதான் இருப்பா அப்படின்னு சொல்றாங்க. எங்கேயோ போயிட்டு அசால்ட்டா கண்மணி வந்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்கவே இல்லை. கண்மணி பாட்டுல போயிட்டே இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து காண்டான வள்ளி நீ சும்மா இருப்பாங்களா, ஏ கண்மணி இங்க வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இவங்களும் அசால்ட்டா என்னது அப்படிங்கிற மாதிரி வர்றாங்க. வந்த உடனே பலார்னு கணத்துல ஒரு அடி கொடுக்குறாங்க. எல்லாம் அசால்ட்டா நின்று பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. ராகவனுக்கும் ராமச்சந்திரன் ரெண்டு பேத்துக்கு பயங்கர ஷாக் ஆகுது. செம்ம கோவம் வருது. அதுவும் ராகவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. என்னத்த பண்ணி வச்சிட்டு இருக்க, எதுக்கு அவளை போய் அடிச்ச சொல்லத்த, எதுக்கு அடிச்சேன்னு சொல்லு. அவளே பாவத்தை அவளை போய் அடிச்சிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு அறிவில்ல. ராகவா நீ வாய மூடு. வள்ளி அவன் கேக்குறதுல என்ன தப்பு இருக்கு வள்ளி, எதுக்கு அவன் அடிச்ச அதை முதல்ல சொல்லு. அண்ணா அவ என்ன தப்பு பண்ணிருக்கா தெரியுமா? என்னமோ தப்பு பண்ணட்டும், ஆனா கையை நீட்டி அடிக்கிறது பெரிய தப்பு வள்ளி, எதுக்கு அடிச்ச சொல்லு. அண்ணா இந்தா இதை படி அப்படின்னு சொல்லி அந்த பேப்பரை குடுக்குறாங்க.
பாக்குறாங்க ஏதோ கவர்மெண்ட் செயல் மாதிரி இருக்கு, என்னது அப்படிங்கும் போது போலீஸ் ஸ்டேஷன்ல மாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுதான் ஃபைல் தான் அது. அது என்னடா இது கம்ப்ளைண்ட் ஃபைலு அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்லும் போது இந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது யாரு தெரியுமாண்ணா, உன் மருமக கண்மணி தான் மாறன் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான, அந்த போலீஸ்காருக்கு உதவி செஞ்சிருக்கா, அந்த போலீஸ்கார கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம மாறனை படாத பாடுபடுத்திருக்கான, அவளை அடிச்சதுக்கு நீ அடிக்க வேண்டாம்னு சொல்ற, நம்ம குடும்பத்தவே கெடுக்க வந்தவ, அவளுக்கு போய் நீ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க. இவ்வளோ நேரம் ராகவன் சீறி பாஞ்சுக்கிட்டு இருந்தாரு. எதுக்கத்த கண்மணியை நீ அடிச்ச சொல்லு முதல்லன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருந்தாரு ராகவன். ஆனா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சோடனே ஷாக் ஆயிடுறாரு. நமக்கே ஆப்பு வைக்கிறதுக்கு இவ ரெடி ஆயிட்டா போல இருக்கே அப்படின்னு பயந்து போயிருக்காங்க. இப்ப சொல்லுன அவ செஞ்சது கரெக்டா தப்பா சொல்லு அப்படின்னோடனே ராமச்சந்திரனுக்கு ஒண்ணுமே புரியல, ஷாக்ல இருக்காரு. என்னடா நடக்குது இங்க அப்படிங்கிற மாதிரி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காரு. கண்மணியை பாக்குறாரு. கண்மணி போச்சு, வசமா மாட்டிக்கிட்டோம், எப்படியாச்சும் இதுல இருந்து நம்ம தப்பிச்சே ஆகணுமேனு கண்மணி ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதோட இந்த ஸ்பாய்லர் ப்ரிடிக்ஷன் முடிஞ்சுது. ஞாபகமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை ஹிட் பண்ணிக்கிங்க, லைக்கையும் தட்டி விட்டுருங்க.